அன்பின் இனிமையான இயேசுவை நேசிப்பேன். அன்பின் இனிமையான இயேசுவை நேசிப்பேன். அன்பின் இனிமையான இயேசுவை நேசிப்பேன். இயேசு சீமோன் பேதுருவிடம், யோவானின் மகன் சீமோனே, நீ இவர்களை விட மிகுதியாக என் மீது அன்பு செலுத்துகிறாயா என்று கேட்டார். என்னிடமும் உங்களிடமும் எல்லோரிடமும் இதே கேள்வியை அன்பர் இயேசு அன்புடன் கேட்டுக்கொண்டிருக்கிறார். எல்லோரும் அன்பின் இனிய இயேசுவை நேசிப்போம். பிதா, சுதன், தூய ஆவியின் அதிமிக மகிமைக்கு இஜெபத்தை ஒப்பு கொடுப்போம். அன்பான இயேசுவே, உம்மை நேசிக்கிறேன். அமைதியான இயேசுவே, உம்மை நேசிக்கிறேன். அமுதான இயேசுவே, உம்மை நேசிக்கிறேன். அருமையான இயேசுவே, உம்மை நேசிக்கிறேன். அன்பால் என்னை ஆட்கொண்ட இயேசுவே, உம்மை நேசிக்கிறேன். அழகான இயேசுவே, உம்மை நேசிக்கிறேன். அன்புக்குரியவரான இயேசுவே, உம்மை நேசிக்கிறேன். அடைக்கலமான இயேசுவே, உம்மை நேசிக்கிறேன். ஆற்றலான இயேசுவே, உம்மை நேசிக்கிறேன். ஆறுதலான இயேசுவே, உம்மை நேசிக்கிறேன். ஆனந்தமான இயேசுவே, உம்மை நேசிக்கிறேன். ஆருயிரான இயேசுவே, உம்மை நேசிக்கிறேன். ஆண்டவராகிய இயேசுவே, உம்மை நேசிக்கிறேன். ஆசீர்வதிக்கின்ற இயேசுவே, உம்மை நேசிக்கிறேன். இனிமையான இயேசுவே, உம்மை நேசிக்கிறேன். இரக்கம் நிறைந்த இயேசுவே, உம்மை நேசிக்கிறேன். இரு கரங்களால் அணைக்கின்ற இயேசுவே, உம்மை நேசிக்கிறேன். மதுரமான இயேசுவே, உம்மை நேசிக்கிறேன். மாட்சியான இயேசுவே, உம்மை நேசிக்கிறேன். மகிமையான இயேசுவே, உம்மை நேசிக்கிறேன். மகத்துவமிக்க இயேசுவே, உம்மை நேசிக்கிறேன். வார்த்தையான இயேசுவே, உம்மை நேசிக்கிறேன். வாழ்வான இயேசுவே, உம்மை நேசிக்கிறேன். பேரன்பை பொழிகின்ற இயேசுவே, உம்மை நேசிக்கிறேன். வியத்தகு செயல்கள் செய்கின்ற இயேசுவே, உம்மை நேசிக்கிறேன். என்னை மகிழ்விக்கின்ற இயேசுவே, உம்மை நேசிக்கிறேன். என்னை ஒளியூட்டுகின்ற இயேசுவே, உம்மை நேசிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவே, உம்மை நேசிக்கிறேன். பரிசுத்தரே, உன்னதரே, உம்மை நேசிக்கிறேன். வாக்குமாறாத இயேசுவே, உம்மை நேசிக்கிறேன். எதையும் செய்ய ஆற்றலை தருகின்ற இயேசுவே, உம்மை நேசிக்கிறேன். சிலுவை மரணம் வரை எனக்காக கீழ்ப்படிந்து தாழ்த்திய இயேசுவே, உம்மை நேசிக்கிறேன். விண்ணுக்கும் மண்ணுக்கும் இயேசுவே, உம்மை நேசிக்கிறேன். என் அருகில் என்றும் இருக்கும் இயேசுவே, உம்மை நேசிக்கிறேன். பிதாவின் வலப்பக்கத்தில் அமர்ந்து எனக்காக பரிந்து பேசுகின்ற இயேசுவே, உம்மை நேசிக்கிறேன். என் பாவங்கள் அனைத்தையும் மன்னித்த இயேசுவே, உம்மை நேசிக்கிறேன். தூய ஆவியை என் மீது பொழிந்த இயேசுவே, உம்மை நேசிக்கிறேன்.
அமைதியின் அரசரான இயேசுவே, உம்மை நேசிக்கிறேன். இறந்தவர்களில் முதலில் உயிர் பெற்ற என் அரசரான இயேசுவே, உம்மை நேசிக்கிறேன். ஆட்டுக்குட்டியான என் அரசரான இயேசுவே, உம்மை நேசிக்கிறேன். ஞானம் நிறைந்த என் அரசரான இயேசுவே, உம்மை நேசிக்கிறேன். பேரிரக்கம் நிறைந்த என் அரசரான இயேசுவே, உம்மை நேசிக்கிறேன். குணமளிக்கும் என் அரசரான இயேசுவே, உம்மை நேசிக்கிறேன். தூய ஆவியை என் மீது நிரப்பிய இயேசுவே, உம்மை நேசிக்கிறேன். ஆமேன். அல்லேலூயா.